ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், அனைவருக்கும் வணக்கம். நாம் இன்றைக்கி பெண்களுக்கு அன்றாட வாழ்க்கையில் தேவைப்படுற பயனுள்ள வீட்டு குறிப்புகளை தாங்க பார்க்க போகிறோம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாத நண்பர்கள் ப்ளீஸ் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானை கிளிக் பண்ண மறந்துடாதீங்க. வீடியோவை முழுமையாக பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். பார்த்துட்டு எல்லாருக்கும் ஷேர் பண்ணுங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம்.
ஃபஸ்ட்டு பார்த்துடலாம். இதே மாதிரி காலியான பெருங்காயத்தூள் டப்பாவை கீழே போட்டுறாதீங்க. இப்போ இந்த பெருங்காயத்தூள் டப்பாவை நல்லா டிஷ்வாஷர் லிக்விட் யூஸ் பண்ணி வாஷ் பண்ணிவிட்டு வெயிலில் காய வச்சு நல்லா ட்ரை பண்ணி எடுத்து வச்சுக்கோங்க. இந்த உள்பகுதி உள்ள மூடி இருக்கும் பார்த்தீங்களா, அந்த ஹோல் வந்து நல்லா கொஞ்சம் பெருசாக்கிக்கோங்க. மேல் பகுதியோட மூடியோட ஹோல் அளவுக்கு பெருசாக்கிக்கோங்க. கத்தியை தீயில காமிச்சு நல்லா சூடு பண்ணிவிட்டு இதில் வச்சிங்கன்னா நல்லா அப்படியே பெருசாயிருங்க. இப்போ நாம இதில் என்ன போட்டு வைக்க போகிறோம்னா, இந்த மாதிரி கற்பூரத்தை தாங்க போட்டு வைக்க போகிறோம். கடையிலிருந்து வாங்கிட்டு வந்த கற்பூரத்தை பாக்கெட்லாம் கட் பண்ணிவிட்டு இப்போ நாம இதில் நம்ம போட்டு வச்சிட்டோம்னா சீக்கிரம் கரையாமல் இருக்குங்க. இப்போ நாம் அதே மாதிரி பேக்கெட்டில் வச்சுருப்போம், அப்படி இல்லைன்னா வேறு பாக்ஸில் போட்டு வச்சுருப்போம். அந்த ஓப்பன் பண்ணி ஓப்பன் பண்ணி எடுக்கிறச்ச அதோட பாட்டிலோட வாய்ப்பகுதி பெருசாக இருக்கிறதுனால சீக்கிரம் காற்று புகுந்து அந்த கற்பூரம் சீக்கிரமே கரைஞ்சிருங்க. அந்த மாதிரி கரையாமல் இருக்கிறதுக்கு சில பேர் மிளகு போட்டு வைப்பாங்க. நம்ம அதெல்லாம் யூஸ் பண்ண தேவையில்லை. இந்த மாதிரி பெருங்காயத்தூள் டப்பாவில் போட்டு வச்சிட்டோம்னா நல்ல ஏர்டைட்டாக இருக்கும். 6 மாதம் ஆனாலும் கற்பூரம் கரைஞ்சே போகாத அப்படியே இருக்குங்க. ஈஸியாகவும் நம்ம எடுத்துக்கலாம். பாருங்கள், நான் ஓப்பன் பண்ணி எடுத்து காமிக்கிறேன். லைட்டாக அந்த மாதிரி கொட்டினாவே அழகாக வந்து விழுகுங்க. ஸோ இந்த மாதிரி பெருங்காயத்தூள் டப்பாவை கற்பூரம் போட்டு வைக்க யூஸ் பண்ணிக்கோங்க. ரொம்ப ரொம்ப எஃபெக்டிவான டிப்ஸ், கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். க்ளோஸ் பண்ணும்போது அந்த உள்பகுதி மூடியோட ஹோல் கொஞ்சம் கூட தெரியாத அளவுக்கு நல்லா ஹோலை க்ளோஸ் பண்ணி வச்சுருங்க. அதை மட்டும் நாங்கள் ஃபிக்ஸ் பண்ணி நீங்கள் க்ளோஸ் பண்ணிட்டீங்கன்னா சூப்பராக ஆர்கனைஸ் பண்ணிக்கலாங்க. இப்போ நெக்ஸ்ட் டிப் பார்த்துடலாம். இப்போ இந்த பூண்டு உரிக்கிறது பெரிய டாஸ்காகவே இருக்கும். காலை நேரத்தில் இதுக்கே நிறைய டைம் எடுத்துருங்க. ஸோ அதுவும் இல்லாமல் நகம் கண்ணெல்லாம் எரியும், ரொம்ப வலி ஏற்படும். அந்த மாதிரி இல்லாமல் ஈஸியாக எப்படி பூண்டு உரிக்கலான்னு பார்க்கலாங்க. இப்போ எவ்வளவு உங்களுக்கு பூண்டு உரிக்கணுமோ அந்த அளவுக்கு பூண்டை ஒரு பவுலில் சேர்த்துக்கோங்க. மிதமான சூட்டில் இருக்கிற தண்ணியை அதில் ஊற்றி விட்டுருங்க. ஒரு அரை மணி நேரம் அப்படியே விட்டுருங்க. அதுக்கப்புறம் உரிச்சு பாருங்க, அழகாக உரிக்க வந்துடும். ஒரு நொடியில் எவ்வளோ பூண்டு வேணால் உரிச்சிடலாங்க. இந்த மெத்தடை பயன்படுத்தி பாருங்க. இப்போ நெக்ஸ்ட் டிப் பார்த்துடலாம். ஸ்டவ்வுக்கு பின்னாடி இருக்கிற அந்த டைல்ஸ்லாம் நிறைய ஆயில் பீஸுக்கு அப்புறம் இந்த கேஸ் பீஸுக்கெல்லாம் நிறைய ஆகுங்க. அதை வச்சு துடைக்கிறதுக்கு க்ளீன் பண்ணுறதுக்கு ரொம்ப கஷ்டமாக இருக்கும். ஸோ அந்த மாதிரி ஆகாமல் டைல்ஸ் வந்து க்ளீனாக இருக்கிறதுக்கு நம்ம அரிசிலாம் வாங்குவோம் பார்த்தீங்களா, அந்த பையை தான் நான் வந்து இதில் செல்லோ டேப் போட்டு ஒட்டி வச்சுருக்கேங்க. நான் 5 கிலோ அரிசி பை தான் நான் மந்த்லி மந்த்லி வாங்குவேன். அந்த பையை தான் நான் இதை யூஸ் பண்ணியிருக்கேன். நீங்கள் இந்த மாதிரி செல்லோ டேப் ஒட்டுறீங்கன்னா டைல்ஸில் கொஞ்சம் கூட கரை இல்லாமல் நல்லா தொடச்சதுக்கு அப்புறம் தான் நம்ம பேஸ்ட் பண்ண முடியும். இல்லாட்டி செல்லோ டேப் வந்து அதில் ஒட்டாதுங்க, நல்லாவே ஒட்டாது. ஸோ நல்லா க்ளீன் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் இந்த மாதிரி அரிசி பையை போட்டு பேஸ்ட் பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட்டு வந்து இந்த மாதிரி கேலண்டர் பேப்பர்லாம் நம்ம போன வருஷம் கேலண்டர்லாம் வச்சுருப்போம் பார்த்தீங்களா, அதெல்லாம் தூக்கி போடாமல் சேர்த்து வச்சுட்டு இந்த மாதிரி சேஃப்டி பின்னில் வந்து நீங்கள் மாட்டி ஹேங் பண்ணிக்கலாம். கேலண்டர் பேப்பர் இல்லைன்னா டிஷ்யூ பேப்பர், அப்படி இல்லைன்னா நியூஸ் பேப்பரை வந்து ஸ்கொயர் ஷேப்பில் கட் பண்ணிவிட்டு இந்த மாதிரி ஹேங் பண்ணிக்கிட்டிங்கன்னா ஏதாச்சும் இருந்துச்சுன்னா டக்குன்னு எடுத்து துடைக்கிறதுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்குங்க. நெக்ஸ்ட் இந்த மாதிரி ஹூக்கை வந்து நம்ம அடிக்கடி யூஸ் பண்ண மாட்டோம், ஜன்னலில் இருக்கிற ஹூக்கை. அதில் வந்து இந்த மாதிரி இடுக்கிலாம் இருக்கும் பார்த்தீங்களா, அதெல்லாம் ஹேங் பண்ணிக்கலாம், ஈஸியாக நம்ம அக்சஸ் பண்ணிக்கலாங்க. ஸோ இந்த மாதிரி நீங்கள் அரிசி பையை வந்து இந்த டைல்ஸில் செக்யூர் பண்ணிக்கிட்டிங்கன்னா நமக்கு பார்க்குறதுக்கும் நீட்டாக இருக்கும், டைல்ஸும் எப்பயுமே அழுக்காகாமல் இருக்குங்க. ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போ நெக்ஸ்ட் டிப் பார்த்துடலாம். சம்டைம்ஸ் நமக்கு வந்து லெகின் வந்து மாட்டுறதுக்கு ரொம்ப கஷ்டமாக இருக்குங்க. அப்போ தான் குளிச்சுட்டு வந்திருப்போம், அவசரத்தில் கிளம்பணும், ஈரக்காலோட நுழைக்கவே முடியாது. சம்டைம்ஸ் அந்த ஹோல்லாம் நமக்கு நகங்கள்லாம் போய் மாட்டிக்கும். இந்த மாதிரி மாட்டாமல் இருக்கிறதுக்கு என்ன பண்ணணும்னா, இந்த மாதிரி கேரி பேக் எல்லார் வீட்டிலும் இருக்கும்ல, அதை வந்து வீடியோவில் காமிக்கிற மாதிரி காலில் மாட்டிக்கோங்க. இப்போ வந்து லெகினை மாட்டினீங்கன்னா ஈஸியாக ஸ்மூத்தாக உள்ளே போயிடும் ஃப்ரெண்ட்ஸ். ரொம்ப ரொம்ப எஃபெக்டிவாக இருக்கும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள்.
நெக்ஸ்ட் ஒரு ஹெல்த் டிப் பார்த்துடலாம் ஃப்ரெண்ட்ஸ். இப்போ லேடிஸ் வந்து நம்மளை எப்பயுமே நல்லா ஃபிட்டிங்காக வச்சுக்கணும். அதுக்கு வந்து நம்ம என்ன பண்ணணும்னா டீ காஃபியெல்லாம் அவாய்ட் பண்ணிவிட்டு மார்னிங் வந்து வெறும் வயிற்றுல இந்த டீடாக்சிக் ரெஃப்ரெஷிங் ட்ரிங்கை வந்து ரெகுலராக எடுத்துக்கிட்டே வந்தீங்கன்னா நல்லா ஃபிட்டிங்காக இருக்கும். உடம்பு நல்ல கொழுப்புலாம் கரைஞ்சிரும், கெட்ட கொழுப்புலாம் கரைஞ்சிரும். அதே மாதிரி வகுத்தில் தொப்பை இருக்கிறதுனால ரொம்ப நமக்கு லேடிஸ் வந்து அன்கம்ஃபர்டபுளாக ஃபீல் பண்ணுவாங்க, அதெல்லாம் கரைஞ்சு ஓடிடும். அதுக்கு வந்து நல்ல ஒரு ரெமடியாக இருக்கும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். அதே மாதிரி ஒரு பவுல் எடுத்துக்கோங்க. நீங்கள் எந்த கிளாஸில் இந்த ட்ரிங்க் குடிக்க போகிறீங்களோ அதே கிளாஸில் 2 கிளாஸ் தண்ணி சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு நல்லா தண்ணி கொதிக்க வச்சுக்கோங்க. இப்போ தண்ணி கொதிச்சுட்டு இருக்கும் போதேவும் நம்ம இதில் 2 டீஸ்பூன் பெருஞ்சீரகம், அதாவது சோம்பு சேர்க்க போகிறோம் ஃப்ரெண்ட்ஸ். சோம்பில் வந்து நிறைய ஹெல்த் பெனிஃபிட்ஸ் இருக்குது. இது வந்து கெட்ட கொழுப்பெல்லாம் கரைக்கிறதுக்கு ரொம்ப ஹெல்ப் பண்ணும். அதே மாதிரி இது கூடயே காலின் சைஸுக்கு இஞ்சியை வந்து தோல் தான் நீக்கிட்டு சேர்த்துக்கோங்க. நீங்கள் தட்டி கூட இதை சேர்த்துக்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். இப்போ வந்து நல்லா கொதிக்க வச்சுக்கோங்க. நம்ம சேர்த்த சோம்போட எசன்ஸ்லாம் அந்த தண்ணியில் இறங்கி தண்ணியோட கலரே மாறிடும் ஃப்ரெண்ட்ஸ். அந்த அளவுக்கு நல்லா கொதிக்க வச்சுக்கோங்க. அதாவது 2 கப் தண்ணி வந்து 1 கப் தண்ணியாக வத்துற அளவுக்கு கொதிக்கட்டும். இப்போ பாருங்கள், நல்லா கொதிச்சிருச்சு. இதே மாதிரி ஒரு ஸ்ட்ரெயினர் யூஸ் பண்ணி நல்லா வடிகட்டிடுங்க. இப்போ வந்து நம்ம அதாவது குடிக்கிற பதத்துக்கு நமக்கு எந்த அளவுக்கு சூடு பொறுக்குமோ அந்த அளவுக்கு இதை வந்து நம்ம ஆற வச்சுக்கணும். ரொம்ப கொதிக்க கொதிக்க நம்மளால் குடிக்க முடியாதுல்ல, ஆனால் சூடாக தான் எடுத்துக்கணும், ரொம்ப ஆற வச்சு எடுத்துக்கக்கூடாது. இப்போ இது கொஞ்சம் ஆறவும் இதுலேயே நம்ம 1 டீஸ்பூன் லெமன் ஜூஸை பிழிஞ்சு விட்டுக்கணும். நல்லா மிக்ஸ் பண்ணி கொடுத்துருங்க. இப்போ இது கூடயே நம்ம நாட்டு சக்கரை அல்லது தேன் சேர்த்துக்கலாம். நான் இது கூடயே 1 டீஸ்பூன் தேனை சேர்த்துக்கிறேன். ரொம்ப சூடான கொதிக்கிற தண்ணியில் தேனை சேர்த்துட்டோம்னா தேனில் இருக்கிற அந்த விட்டமின்ஸ் மினரல்ஸ்லாம் டெஸ்ட்ராய் ஆயிரும். அதனால் தேனும் வந்து நமக்கு உடம்பை குறைக்கிறதுக்கு ரொம்ப ஹெல்ப் பண்ணும் ஃப்ரெண்ட்ஸ். தேனை வந்து இந்த மாதிரி சுடு தண்ணியில் கலக்கி குடித்தோம்னா நல்ல வெயிட் லாஸ் ஆகும். ஸோ ரொம்ப கொதிக்கிற தண்ணியில் தேனை வந்து கலந்துராதீங்க. கொஞ்சம் மிதமான சுட்டு இருக்கும்போது தேனை கலந்துக்கோங்க. இப்போ இதை வந்து ரெகுலராக மார்னிங் வெறும் வயிற்றில் எடுத்துக்கிட்டே வாங்க, நல்ல ஒரு ரிசல்ட் இருக்கும். கொழுப்புலாம் நல்லா கரைஞ்சி ஓடிடும் ஃப்ரெண்ட்ஸ். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போ நெக்ஸ்ட்டு பார்த்துடலாம். இப்போ நமக்கு சாரியெல்லாம் மடிக்கிறதுக்கு கொஞ்சம் கஷ்டமாக இருக்கும், நீட்டாக மடக்க வராதில்ல. அதுக்கு வந்து சூப்பரான ட்ரிக்ஸ் இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். இதே மாதிரி தோசை கரண்டி எடுத்துக்கோங்க. நான் மரக்கரண்டி தான் எடுத்திருக்கேன். நீங்கள் சில்வர் தோசை கரண்டி கூட நீங்கள் எடுத்துக்கலாம். இப்போ அந்த தோசை கரண்டியில் வந்து நம்ம சேலையோட ஃபஸ்ட்டு எண்டு இருக்கும் பார்த்தீங்களா, அதை வந்து நம்ம நல்லா இப்படி டைட்டாக பிடிச்சிக்கிட்டு இப்படி ஒரு சுற்று சுற்றிடணும். ஒரு சுத்தை வந்து டைட்டாக நம்ம சுற்றிட்டு அதுக்கடுத்து வந்து நம்ம ஈஸியாக சுற்றிடலாம் ஃப்ரெண்ட்ஸ். இதை வந்து எனக்கு இந்த டெக்ஸ்டைல்ஸ் வச்சுருப்பாங்க பார்த்தீங்களா, அவங்க சொன்ன மெத்தட் தான். அவங்க வந்து லாங்காக இருக்கிற இரும்பு ஸ்கேல் பயன்படுத்துவாங்க. நாம் அதுக்கு பதில் இந்த மாதிரி தோசை கரண்டியை பயன்படுத்தி செஞ்சுக்கலாம். ஒரு நொடியில் எத்தனை சாரி வேணாலும் மடிச்சிடலாம் ஃப்ரெண்ட்ஸ். சில சாரியெல்லாம் வழுக்கு வழுக்குன்னு இருக்கும், மடக்கிறதுக்கு ரொம்ப கஷ்டமாக இருக்கும். ஆனால் இந்த மெத்தடில் வந்து நீங்கள் மடக்குனீங்கன்னா சூப்பராக ஈஸியாக மடக்கலாம். பாருங்கள், சூப்பராக மடிப்பு வந்துருச்சு. இதை வந்து லைட்டாக இந்த எண்டை மட்டும் பிடிச்சி இழுத்துட்டோம்னா அழகாக ஈஸியாக எடுத்துடலாம். பாருங்கள், இந்த கரண்டியை எடுத்துட்டு அப்படியே ரெண்டாக மடக்கியாச்சு. இப்போ ரெண்டாக மடக்குனதை இப்படி நாளாக நான் மடக்கி வச்சுக்கிட்டேன் ஃப்ரெண்ட்ஸ். இன்னொரு சாரியும் இதே மெத்தடில் நான் மடக்கி காமிச்சிருக்கேன் பாருங்கள். இப்போ இது கூடயே நம்ம ப்ளவுஸையும் சேர்த்தே நம்ம ஃபிக்ஸ் பண்ணி வச்சுக்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். ஏன்னா ப்ளவுஸை வந்து அடிக்கடி எங்கேயாவது வச்சு தேடிக்கிட்டே இருப்போம். அதுவும் இல்லாமல் பீரோவில் ப்ளவுஸ் வைக்கிறதுக்குன்னு தனியாக இடம் நம்ம ஒதுக்க தேவையில்லை. இந்த மாதிரி நம்ம ப்ளவுஸையும் சேர்த்து செக்யூர் பண்ணிக்கிறதுனால ரொம்ப இடம் மிச்சமாகும். இப்போ ப்ளவுஸில் வந்து ஹூக்கெல்லாம் மாட்டிருங்க. சாரியை வந்து ரெண்டாக மட்டும் மடக்கிக்கோங்க, நாலாக மடக்காதீங்க. ரெண்டாக மடக்கிட்டு அந்த எண்டை வந்து இந்த ப்ளவுஸ்க்குள்ளே நுழைச்சி விட்டுருங்க. இப்போ ப்ளவுஸில் இருக்கிற கையெல்லாம் நீட்டாக அரேஞ்ச் பண்ணிடுங்க. இந்த மாதிரி நல்லா மடக்கி வச்சுக்கோங்க. இப்போ இந்த சாரியோட லாஸ்ட் எண்ட் இருக்கும் பார்த்தீங்களா, அதை வந்து இந்த மாதிரி மடக்கி விட்டுருங்க வீடியோவில் காமிக்கிற மாதிரி. அதுக்கப்புறம் இந்த எண்டை இந்த மாதிரி மடக்கிக்கோங்க. இப்போ இதே மாதிரி ஒரு பாக்கெட் மாதிரி ஒரு போர்ஷன் இருக்கும்ல, அதுக்குள்ளே இந்த எண்டை வந்து இன்சர்ட் பண்ணிடுங்க. அவ்வளோதான், சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. இப்போ இந்த கயிறு இருந்துச்சுன்னா இதை வந்து நாட் போட்டு விட்டுருங்க. கயிறு இருந்தால் தான் இந்த ப்ளவுஸ் நிற்கிறன்றது அவசியம் இல்லை ஃப்ரெண்ட்ஸ். கயிறு இல்லைனாலும் ப்ளவுஸ் வந்து இந்த மெத்தடில் மடக்கி வச்சிங்கன்னா சூப்பராக நின்றுக்கும். இப்போ இதே மாதிரி சாரியை வந்து மடித்து நம்ம பீரோக்குள்ளே வைக்கிறதுனால நல்ல இடம் மிச்சமாகும் ஃப்ரெண்ட்ஸ். நிறைய சாரி வைக்க முடியும். அதே மாதிரி சாரியும் களையவும் களையாது, கீழேயே விழுந்தாலும் களையாது. கண்டிப்பாக இதே மெத்தடை ட்ரை பண்ணி பாருங்கள். நெக்ஸ்ட் பார்த்துடலாம். இப்போ நம்ம ஃபேஸில் வந்து இருக்கிற கருமை மங்கு மருளாம் நீங்கிட்டு முகம் வந்து தங்க போல் ஜொலிக்கிறதுக்கு நம்ம வீட்டிலையே வந்து மூலிகை பொடி நம்ம தயாரிக்கலாங்க. சில பேர் வந்து முகத்தில் இருக்கிற கருமையெல்லாம் நீங்கிறதுக்கு நிறைய காசு கொடுத்து ஆன்லைன்லேயே இப்போ கடையிலலாம் நமக்கு க்ரீம்லாம் வாங்கி போடுவாங்க. அதெல்லாம் நமக்கு ரொம்ப சைட் எஃபெக்ட் ஏற்படுத்தும். பட் ஆனால் இது முழுக்க முழுக்க ஹெர்பலால் செய்யப்பட்ட மூலிகை பொடி. இதை வந்து நாம் யூஸ் பண்ண யூஸ் பண்ண முகத்தில் இருக்கிற கருமையெல்லாம் நீங்கிட்டு முகம் தங்க போல் ஜொலிக்குங்க. இது வந்து 100% ரிசல்ட் இருக்கும். கண்டிப்பாக நான் சொல்கிற இந்த மூலிகையெல்லாம் பயன்படுத்திக்கோங்க. இதில் 11 ஹெர்பல் வந்து நான் சேர்த்துருக்கேன். இதில் வந்து பன்னீர் ரோஸ், ஆவாரம்பூ, மகிழம்பூ, மறிக்கொழுந்து, கஸ்தூரி மஞ்சள், மஞ்சள் கிழங்கு, வசம்பு, பச்சை பயிறு, கடலைப்பருப்பு, மஞ்சள் கிழங்கு, அதாவது பூசு மஞ்சள், குண்டு மஞ்சள் சேர்த்துருக்கேங்க. ஆண்களும் இந்த பொடியை பயன்படுத்தலாம். ஆண்கள் பயன்படுத்துகிறதா இருந்தால் மஞ்சள் கிழங்கு அவாய்ட் பண்ணிடுங்க. இந்த அளவுகளையும் அதே மாதிரி என்னென்ன பொருட்கள் சேர்த்துருக்கேன் அப்படின்றதுக்கான லிஸ்ட்டை வந்து நான் டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் கொடுத்துருக்கேங்க. ஒவ்வொரு பொருளுக்கும் ஒவ்வொரு ஹெல்த் பெனிஃபிட்ஸ் இருக்குது, அதையும் டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் கொடுத்துருக்கேன். அதே மாதிரி இந்த பொருட்களுக்கான ப்ரைஸ் லிஸ்ட்டையும் நான் டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் கொடுத்துருக்கேங்க. அதை பார்த்து ரெஃபர் பண்ணிக்கோங்க. இப்போ இந்த பச்சை பயிரையும் கடலை பருப்பையும் தவிர மற்ற எல்லா பொருட்களுமே நாட்டு மருந்து கடையிலையும் எல்லா டிபார்ட்மெண்டல் ஸ்டோர்லையும் எளிதாக கிடைக்கக்கூடிய பொருட்களை தாங்க நான் பயன்படுத்தியிருக்கேன். இப்போ இதை வாங்கிட்டு வந்து ஒரு பெரிய தட்டில் கொட்டிட்டு ஒரு நாள் நல்லா காய வச்சுருங்க. காய வச்சுட்டு இதே மாதிரி ஒரு பாத்திரத்தில் சேர்த்துட்டு மஞ்சள் பொடி அரைக்கிறதுக்குன்னு தனி மிஷின் இருக்கும், அதில் கொடுத்து அரைச்சிக்கோங்க. மசாலா தூளை அரைக்கிறதுல அரைச்சிடாதீங்க. அப்போ இந்த பொடியில் காரத்தன்மை ஏறிக்கிட்டு நமக்கு ஃபேஸில் அப்ளை பண்ணும்போது ரொம்ப எரிஞ்சிரும். அதை மட்டும் கவனமாக பார்த்துக்கோங்க. இப்போ அரைச்சிட்டு வந்த உடனே இதே மாதிரி ஒரு தாம்பாள தட்டில் கொட்டிட்டு நல்லா ஆற வச்சுருங்க. கொஞ்சம் கூட சூடு இருக்கக்கூடாது. ஆறவும் சல்லடை யூஸ் பண்ணி சலிச்சிருங்க. இதே மாதிரி நல்லா காற்று புகாத ஒரு டப்பாவில் போட்டு வச்சுக்கோங்க. 6 மாதம் ஆனாலும் அதோட ஃப்ரெஷ்னஸும் போகாது, ஸ்மெல்லும் போகாது. 15 நாளைக்கு தேவையான பொடியை மட்டும் சின்ன பாக்ஸில் எடுத்து ஸ்டோர் பண்ணிக்கோங்க. இப்போ குளிக்கிறதுக்கு 5 நிமிஷத்துக்கு முன்னாடி இந்த பவுடரை ஒரு டீஸ்பூன் பவுலில் சேர்த்துக்கோங்க. இது கூடயே பன்னீர் வாட்டர், அதாவது ரோஸ் வாட்டர் கொஞ்சமாக சேர்த்துக்கோங்க. அப்படி இல்லைன்னா பச்சை தண்ணி கூட நீங்கள் சேர்த்துக்கலாம். சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு இதை வந்து ஃபேஸில் இந்த மாதிரி அப்ளை பண்ணி கொடுத்துருங்க. ஒரு 5 நிமிஷத்துக்கு அப்படியே விட்டுருங்க. 5 நிமிஷம் கழித்து லைட்டு அந்த மாதிரி சர்க்கிள் மோஷனில் ரப் பண்ணி கொடுத்துருங்க. அதுக்கப்புறம் குளிச்சுக்கோங்க. ஆனால் ஃபேஸ்க்கு வந்து சோப்பு போடுறத சுத்தமாக அவாய்ட் பண்ணிடுங்க. இந்த பொடியே போதுமானது. இந்த மாதிரி ரெகுலராக செஞ்சுக்கிட்டே வாங்க. இப்போ நம்ம ஏதாவது ஒரு பார்ட்டிக்கு போகிறோம், இன்ஸ்டண்ட்டாக நமக்கு ஃபேஸ் நல்லா க்ளோ வேணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா இந்த பொடியை ஒரு டீஸ்பூன் சேர்த்துக்கோங்க. நெக்ஸ்ட்டு ஃப்ரெஷ்ஷான நல்லா கெட்டியான தயிரை ஒரு டீஸ்பூன் சேர்த்துக்கோங்க. நல்லா மிக்ஸ் பண்ணி கொடுத்துருங்க. மிக்ஸ் பண்ணிவிட்டு இந்த பொடியை வந்து நல்லா முகத்தில் பூசிக்கோங்க. அதே மாதிரி கழுத்துலையும் பூசிக்கோங்க. நம்ம அந்த செயின்லாம் போடுறதுனால சில பேருக்கு அந்த கருமை இருக்கும், அதெல்லாம் நீக்கி கொடுத்துரும். அதனால கழுத்து எல்லா பகுதியிலும் நல்லா பூசிக்கோங்க. ஒரு 20 நிமிஷம் அப்படியே விட்டுருங்க. 20 நிமிஷம் கழித்து நல்லா சுத்தமான தண்ணியில் ஃபேஸை கழுவிடுங்க. நல்லா இன்ஸ்டண்ட்டாக சூப்பராக க்ளோ கிடைக்கும்.
பாருங்கள் எவ்வளோ பிரைட்டாக இருக்குன்னு. ரெகுலராக இந்த மாதிரி செஞ்சுட்டே வாங்க. ஆண்களும் பயன்படுத்திக்கலாம், சின்ன குழந்தைகள்லேருந்து பெரியவர்கள் வரை யார் வேணாலும் இதை பயன்படுத்திக்கலாங்க. எந்த சைட் எஃபெக்ட்டுமே வராது. 100% ரிசல்ட் இருக்கும். இந்த பொடியில் வந்து ஈர ஸ்பூன் ஈரக்கை மட்டும் படாமல் பார்த்துக்கோங்க. 6 மாதம் ஆனாலும் அப்படியே இருக்கும். இப்போ நெக்ஸ்ட் டிப் பார்த்துடலாம். சம்டைம்ஸ் நமக்கு அந்த மிக்சி ஜாரோட மூடி வந்து ரொம்ப லூஸாக இருக்கும். அதுக்கு வந்து காரணம் வந்து அந்த வாஷர் வந்து ரொம்ப லூஸ் ஆயிரும். அதுக்கு இந்த மாதிரி ரப்பர் பேண்ட் எடுத்துக்கோங்க. ரப்பர் பேண்ட் எடுத்துகிட்டு அந்த வாஷருக்கு மிடில் மாட்டி விட்டுருங்க. வீடியோவில் காமிக்கிற மாதிரி நடுவில் மாட்டி விட்டீங்கன்னா நல்லா ஃபிட்டிங்காக நின்றுக்கும் ஃப்ரெண்ட்ஸை. இப்போ நம்ம எதை அரைச்சாலுமே கொஞ்சம் கூட வழிஞ்சு வராது. சூப்பராக இருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போ நெக்ஸ்ட் டிப் பார்த்துடலாம். இப்போ நான் சாம்பாருக்கு பருப்புலாம் வேக வைக்க போகிறேன். அது கூடயே வந்து நான் முட்டையும் வேக வச்சுக்க போகிறேங்க. அந்த முட்டை தொக்கு சைட் டிஷ்ஷாக செய்கிறதுக்காக வேக வச்சுக்க போகிறேன். இதே மாதிரி ஒரு பவுலில் எடுத்துக்கோங்க. அதில் வந்து கொஞ்சமாக தண்ணி சேர்த்துக்கோங்க. 4 முட்டையை சேர்த்துக்கிறேன். இது கூடயே கொஞ்சமாக ஒரு டீஸ்பூன் ஆயில் சேர்த்துட்டு இப்போ நம்ம பருப்புக்கு 2 விசில் வைப்போம் பார்த்தீங்களா, அதே மாதிரி நார்மலாக எப்படி வேக வைப்போமோ அதே மாதிரி 2 விசில் விட்டுருங்க. இப்போ பருப்பும் வெந்துடும் நல்லா. அதே மாதிரி முட்டையுமே சூப்பராக வெந்து வந்துடுங்க. இந்த மாதிரி செய்கிறதுனால முட்டைக்குன்னு தனியாக நம்ம வேக வைக்கிற தேவையில்லை. ஒரே டைமில் நம்ம ரெண்டுமே செஞ்சிடலாம். கேஸும் மிச்சம், டைமும் மிச்சம். கண்டிப்பாக அந்த டிப்பை ட்ரை பண்ணி பாருங்கள். ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இப்போ நெக்ஸ்ட் டிப் பார்த்துடலாம்.
இப்போ நம்ம சில பிளாங்கெட்ஸ்லாம் வந்து அக்கேஷ்னலாக தான் யூஸ் பண்ணுவோம். வீட்டுக்கு யாராவது கெஸ்ட் வந்திருக்கும் போது தான் எடுப்போம். அப்படி இல்லைன்னா இந்த குளிர்காலத்தில் மழை காலத்தில் தான் இந்த ஹெவியான போர்வைகள்லாம் நம்ம எடுத்து யூஸ் பண்ணுவோம். மற்ற டைமில் தான் உள்ளே மடச்சு வச்சிருப்போம். அந்த மாதிரி மடச்சு வச்சிருக்க பிளாங்கெட்ஸ் ஒன்று கீழே விழுந்தாலும் அப்படியே கலைஞ்சு போயிருங்க. அதை மடச்சு வைக்கிறதுக்கே ரொம்ப கஷ்டமாக இருக்கும். அந்த மாதிரி களையாமல் எப்படி மடச்சு வைக்கலான்னு பார்க்கலாம். எப்பயுமே நார்மலாக போர்வையை நம்ம மடக்குவோம் பார்த்தீங்களா, 2 நாளாக மடக்கிக்கோங்க. நாளாக மடக்குனது அந்த மாதிரி வீடியோ காமிக்கிற மாதிரி 8ஆ நீள்வாக்கில் மடக்கிக்கோங்க. நீள்வாக்கில் மடக்குனதில் ஒரு போர்ஷனை தூக்கி இந்த மாதிரி மடக்கி வச்சுக்கோங்க எண்டில். அதுக்கப்புறம் ஃபஸ்ட்டு எண்டு இருக்கும் பார்த்தீங்களா, அந்த பக்கம் அதை வந்து வீடியோ காமிக்கிற மாதிரி ஒரு 4 மடிப்பாக மடிச்சிருங்க. மடித்ததுக்கப்புறம் இந்த எண்டில் வந்து ஒரு பேக்கெட் மாதிரி ஒரு போர்ஷன் கிடைக்கும். அதுக்குள்ளே இந்த எண்டை நுழைச்சி விட்டுருங்க. இந்த மாதிரி நம்ம மடித்து வைக்கிறதுனால எத்தனை தடவை கீழே விழுந்தாலும் கலைஞ்சே போகாதுங்க, அப்படியே ஃபிட்டிங்காக இருக்கும். நம்ம நிறைய போர்வைகளும் நம்ம இந்த மாதிரி கபோர்டுக்குள்ளே அடைச்சி வச்சுக்கலாம். இந்த மாதிரி மடித்து வச்சோம்னா பாருங்கள், இதெல்லாம் ரொம்ப ஹெவியான பிளாங்கெட்ஸு. இதையும் வந்து நம்ம இதே மெத்தடில் மடக்கி வச்சுக்கலாம். இப்போ இந்த மாதிரி மடக்குனதுக்கப்புறம் நம்ம வீட்டில் வேஸ்ட் பெல்ட் இருக்கும் பார்த்தீங்களா, இதை வந்து நம்ம சுற்றி கட்டி வச்சிட்டோம்னா எத்தனை தடவை நம்ம கீழே விழுந்தாலும் கொஞ்சம் கூட களைஞ்சும் போகாதுங்க. இதை வந்து இந்த மாதிரி வேஸ்ட் பில்லோ கவருக்குள்ளே உள்ளே நுழைச்சி வச்சுருங்க. இந்த மாதிரி நுழைச்சி வச்சிட்டோம்னா கொஞ்சம் கூட தூசியும் படியாது.
உங்ககிட்ட வேஸ்ட்டு பில்லோ கவர் இல்லைன்னா நம்மளோட நைட்டி இருக்கும் பார்த்தீங்களா, வேஸ்ட்டு நைட்டி, அப்படி இல்லைன்னா யூஸ் பண்ணாத சால், அப்படி இல்லைன்னா யூஸ் பண்ணாத இந்த மாதிரி இன்ஸ்கர்ட்டு, இதெல்லாம் கூட நம்ம மடச்சி வச்ச பிளாங்கெட்ஸ் எல்லாம் இந்த மாதிரி நல்லா சுருட்டிட்டு நம்ம வெளியே வந்து கலண்டு வராமல் இருக்கிறதுக்கு இந்த மாதிரி பெல்ட்டை வச்சு நம்ம கட்டி வச்சிட்டோம்னா எத்தனை வருஷம் ஆனாலும் அப்படியே இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ், கொஞ்சம் கூட களைஞ்சும் போகாது. இந்த மெத்தடை ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போ இது வரைக்கும் பார்த்த டிப்ஸில் ஏதாவது ஒன்றாவது உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்குன்னு நினைக்கிறேன் ஃப்ரெண்ட்ஸ். அப்படி பயனுள்ளதாக இருக்குன்னு நினச்சிங்கன்னா நம்ம சேனலுக்கு ஒரு லைக் கொடுத்து சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.
பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானை கிளிக் பண்ண மறந்துடாதீங்க. உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ரிலேட்டிவ்ஸ் கூட நிறைய நிறைய ஷேர் பண்ணிக்கோங்க. மீண்டும் அடுத்த ஒரு நல்ல பதிவில் உங்களை சந்திக்கும் வரை நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.